இசைப்பிரியர்களுக்கு இசை ரசிகரின் அன்பான வணக்கங்கள். காப்பி ராகத்தின் இயல்பு என்ன என்பது பற்றி முன்னுரையாக பார்த்தோம் ஏற்கனவே. இந்த காப்பி ராகத்தில் இனிமையான பாடல்கள் அமைந்துள்ளது பற்றி அறிந்துள்ளோம். வெவ்வேறு காலகட்டங்களில் வந்த பாடல்கள் எந்த இனிமையை தாங்கியுள்ளன என்பதை பற்றி நாம் தேடி அதன் இனிமையை கண்டறிகின்றோம். இவ்வாறாக 1940கள் 50களில் இனிமையான பாடல்கள் இருந்ததாக அறியப்பட்டது. அனைத்து பாடல்களையும் எடுக்க முடியவில்லை. இனிமையை கருதி எந்த அளவிற்கு பாடல்கள் இனிமையாக உள்ளனோ அந்த ஒரு சில பாடல்களை அதன் இனிமையை காண்பதற்காக உதாரணமாக எடுத்துக்கொண்டு பார்ப்போம். அதாவது 40-50களில் இந்த காலகட்டத்தில் ஆரம்பமாக பார்க்கும்போது இனிமையான கண்ணன் மீதான பாடல், இயேசுபிரான் மீதான பாடல்கள் என்றெல்லாம் பாடல்கள் உள்ளன. அது தவிர்த்து 1945களில் ஹரிதாஸ் என்ற படத்தில் ஆரம்பித்து மணமகள், புதையல், மாலையிட்ட மங்கை போன்ற படங்களில் இனிமையான பாடல்கள் இருப்பது அறியப்பட்டது. அந்த பாடல்கள் பற்றி நாம் Keyboard இல் இசைத்து அதன் இனிமை பற்றி அறிவோம். முதலில் கண்ணன் மீதான ஒரு பக்தி பாடல் என்ன தவம் செய்தனை என்ற பாடலை இசைத்து பார்ப்போம். இதுபோல் இயேசுபிரான் மீதான இயேசுராஜா என்னை ஆளும் நேச என்ற பாடலை பார்ப்போம். அடுத்து ஹரிதாஸ் என்ற படத்தில் அன்னையும் தந்தையும் தானே என்ற பாடல் தியாகராஜ பாகவதர் பாடியது ஜி ராமநாதன் அவர்கள் இசையில்.
அடுத்து மணமகன் என்ற படத்தில் சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா பாரதியார் பாடல், CR Subbaraman இசையில் வந்த பாடல். அடுத்து மங்கையர் திலகம் என்ற படத்தில் நீலவண்ண கண்ணாவாடா. அடுத்து மாலையிட்ட மங்கை என்ற படத்தில் செந்தமிழ் தேன்மொழியால் TR Mahalingam அவர்கள் விஸ்வநாதன் ராமமூர்த்தி இசையில் பாடிய பாடல். இதுபோல் மாலையிட்ட மங்கை என்ற படத்தில் TR Mahalingam அவர்களை விஸ்வநாதன் ராமமூர்த்தியில் இசையில் மற்றொரு பாடல் பாடி, புதையல் என்ற படத்தில் விஸ்வநாதன் ராமமூர்த்தி அவர்கள் இசையில் வந்த ஒரு இனிய பாடல்.
நண்பர்களே, இவ்வாறு இந்த Kaapi ராகத்தின் ஆரோகணம் அவரோகணம் நாம் ஏற்கனவே பார்த்ததை அறிந்திருப்போம். அந்த ஆரோகணம் அவரோகணம் அப்படியே பாடல்களில் பின்பற்றப்பட்டு இனிமையை தருவதை நாம் தற்பொழுது அறிகின்றோம். இவ்வகையில் 50களில் வந்த பாடல்களை, ஒரு சில இனிமையான பாடல்களை பற்றி நாம் தொகுத்து பார்த்தோம். அருமையான பாடல்களாக அமைந்துள்ளன. இனிமையை, அதற்குரிய இனிமையை காட்டுகின்றன. நாம் ஏற்கனவே கூறியது போல இந்த அந்தர காந்தாரமும் காகலி நிஷாதமும் வரும் இடத்தில், உபயோகப்படும் இடத்தில் இதன் இனிமை மெருகூட்டப்படுகிறது என்பதனை இதன் மூலம் அறிகின்றோம். இனி அடுத்தடுத்த கட்டங்களில் வெவ்வேறு காலகட்டங்களில் வந்த பாடல்களை தொகுத்து அதன் இனிமை பற்றி அறிவோம். நன்றி, வணக்கம்.